வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகள். சிங்கப்பூர் சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு. முதலீட்டாளர்களுடன் சந்திப்பு. பல நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ள திட்டம். தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் 42வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிப்பு. அவரது சிலைக்கு அரசியல் தலைவர்கள், பல்வேறு அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை. ஜூன் மாதம் திட்டமிட்டபடி பள்ளிகள் திறக்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவிப்பு. கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் தனியார் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை. சென்னையில் 14வது மாடியில் இருந்து கீழே குதித்து 10ஆம் வகுப்பு மாணவர் தற்கொலை. குடியிருப்பில் வசிப்பவர்கள் அதிர்ச்சி. போலீசார் தீவிர விசாரணை. நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் சாலைகளில் மண் சரிவு. அரசு தாவரவியல் பூங்கா சேரும் சகதியுமாக சுற்றுலா பயணிகள் பாதிப்பு. இம்மாதம் 28ஆம் தேதி நாடாளுமன்றம் முன்பு அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம். டெல்லியில் ஒரு மாதமாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மல்யுத்த வீரர்கள், வீராங்கனைகள் அறிவிப்பு. பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த மாதம் அமெரிக்கா பயணம். இரு நாடுகளிடையே நட்புணர்வை மேலும் அதிகரிக்கும் என்று வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கருத்து. ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பாக பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானிடம் மீண்டும் விசாரணை. இஸ்லாமாபாத்தில் உள்ள ஊழல் விசாரணை அலுவலகத்தில் தனது மனைவியுடன் ஆஜர். IPL cricket இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது சென்னை அணி. சேப்பாக்கம் மைதானத்தில் வான வேடிக்கைகளுடன் ரசிகர்கள் உற்சாக கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். சிங்கப்பூர் சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிங்கப்பூர், ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு 9 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். சிங்கப்பூரில் முதலீட்டாளர்களை சந்தித்து உலக முதலீட்டாளர் மாநாட்டிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அழைப்பு விடுக்கவும் பல்வேறு நிறுவனங்களோடும் ஒப்பந்தமும் மேற்கொள்ளவும் உள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் அவரது மனைவி துர்கா ஸ்டாலின் மற்றும் அதிகாரிகள் சென்றுள்ளனர். சிங்கப்பூரில் நடைபெறும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்க உள்ளார். தொடர்ந்து வரும் 26ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஜப்பான் செல்ல உள்ளார். திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சென்னையில் இருந்து வேலூர் நோக்கி காரில் சென்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பூந்தமல்லியை அடுத்த குமணன்சாவடி அருகே எடப்பாடி பழனிசாமிக்கு செண்டை மேளங்கள் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. சாலையின் இருபுறமும் அதிமுக தொண்டர்கள் திரண்டு எடப்பாடி பழனிசாமியை ஆரவாரம் செய்து வரவேற்றனர். சீர்காழி சட்டநாதர் கோவிலில் நடைபெற்ற யாகசாலை பூஜையில் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பங்கேற்றார். பின்னர் தர்மபுரம் ஆதீனத்தை சந்தித்து ஆளுநர் RN Ravi ஆசி பெற்றார். முன்னதாக ஆளுநருக்கு பூரணகும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ள சட்டநாதர் கோவிலுக்கு சென்ற ஆளுநர் RN Ravi 5000 நாட்டிய கலைஞர்கள் பங்கேற்ற நாட்டிய நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பின்னர் யாகசாலை பூஜையில் பங்கேற்ற ஆளுநர் RN Ravi கோவிலிலும் தரிசனம் செய்தார்.
தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் 42வது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி சென்னை எழும்பூரில் உள்ள அவரது சிலைக்கு அரசியல் தலைவர்கள், பல்வேறு அமைப்பினர் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இதேபோல் தினத்தந்தி குழும அலுவலகங்களில் அலங்கரிக்கப்பட்ட சீபா ஆதித்தனாரின் உருவப்படத்திற்கு நிர்வாகிகளும் ஊழியர்களும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருச்சி மாவட்டம் ஒத்தக்கடையில் மாமன்னர் பெரும்பிடுகு முத்தரையரின் 1348வது சதய விழாவை முன்னிட்டு அவரது உருவச்சிலைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜூன் மாதம் திட்டமிட்ட தேதிகளில் பள்ளிகள் திறக்கப்படும் என்றும், பள்ளி திறப்பில் மாற்றம் இருந்தால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பார் என்றும் தெரிவித்தார். மேலும் கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் தனியார் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்தார். இளம் மருத்துவர்களுக்கான விழிப்புணர்வு மற்றும் சிறப்பு மருத்துவ முகாம் சென்னை சைதாப்பேட்டையில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன், மாநகராட்சி மேயர் பிரியா, ஆணையர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், மருத்துவர்கள் அறிவுரை இல்லாமல் இரத்த சோகை மாத்திரைகளை மாணவ மாணவிகள் உட்கொள்ளக்கூடாது என்று அறிவுறுத்தினார். நெல்லை மாவட்டம் ரெட்டியார்பட்டியில் உள்ள அரசு ஆவின் பாலகத்தில் அமைச்சர் மனோ தங்கராஜ் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆவின் நிறுவனத்தின் 45 லட்சம் லிட்டர் பால் கொள்முதலை 70 லட்சம் லிட்டராக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். தொழிலாளர்களுக்கு வங்கி மூலம் நேரடியாக ஊதியம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்தார். பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி பகுதி நேர ஆசிரியர்கள் இரண்டாவது நாளாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பகுதி நேர ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டியது அரசின் பொறுப்பு என்று கூறினார். ஹோசூர் அருகே நகை வாங்குவது போல் நடித்து 1,55,000 ரூபாய் மதிப்புள்ள செயின்களை எடுத்துச் சென்று ஓடிய இளைஞரை போலீசார் தேடி வருகின்றனர். தேன்கனிக்கோட்டை காந்தி சாலையில் உள்ள நகைக்கடைக்கு சென்ற இளைஞர் ஒருவர் நகை வாங்குவது போல் நடித்து நகைகளை காட்டச் சொல்லியுள்ளார். அதனை நம்பிய கடை உரிமையாளர்களும் நகைகளை ஒவ்வொன்றாக காட்டிக் கொண்டிருந்த போது அந்த இளைஞர் திடீரென 3 தங்கச் செயின்களை எடுத்துக்கொண்டு ஓட்டம் பிடித்தார். இது தொடர்பான காட்சிகள் அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான நிலையில் நகைகளை திருடிச் சென்ற இளைஞரை போலீசார் தேடி வருகின்றனர். சென்னை ஆவடியில் 14வது மாடியில் இருந்து குதித்து பள்ளி மாணவர் தற்கொலை செய்து கொண்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆவடி பருத்திப்பட்டு பகுதி உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் பாலாஜி என்பவரின் மகன் லோக்நாத் 11ஆம் வகுப்பில் சேர இருந்தார். இந்நிலையில் குடியிருப்பின் 14வது மாடியில் இருந்து லோக்நாத் கீழே குதித்துள்ளார். தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார். தகவலறிந்த போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மாணவர் தற்கொலை குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜவ்வாதுமலை கம்புக்குடி அருகே வீட்டில் நாட்டு துப்பாக்கி பதுக்கி வைத்திருந்தவர் கைது செய்யப்பட்டார். நடுவூர் கிராமத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான ராஜி நாட்டு துப்பாக்கி பதுக்கி வைத்திருப்பதாக வனத்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து வனத்துறையினர் சோதனை மேற்கொண்டபோது ராஜி வீட்டில் நாட்டு துப்பாக்கி இருந்ததை கண்டுபிடித்தனர். துப்பாக்கியை பறிமுதல் செய்து காவல்துறையிடம் ஒப்படைத்ததும் ராஜியை கைது செய்தனர்.
செங்கல்பட்டு அருகே இளைஞர் ஓட ஓட விரட்டி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் பெண் காவலரின் தம்பி உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டனர். சிங்கப்பெருமாள் கோவிலை அடுத்த தர்காஸ் பகுதியைச் சேர்ந்த மனோகரன் என்ற பாமக நிர்வாகி மர்ம நபர்களால் வெட்டி கொல்லப்பட்டார். இதுகுறித்து விசாரணை நடத்திய போலீசார் அனுமந்தபுரத்தைச் சேர்ந்த 5 பேரை கைது செய்தனர். கொலைக்கு பயன்படுத்திய கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் ஐயம்பட்டி அருகே கோவில் திருவிழாவை ஒட்டி ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இதில் மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட காளைகளும் 300க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். வாடிவாசலில் சீறி பாய்ந்த காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஜல்லிக்கட்டை ஏராளமானோர் கண்டுகளித்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இதேபோல் திண்டுக்கல் மாவட்டம் பழனி சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. ஆயக்குடி, நெய்க்காரப்பட்டி, பாலசமுத்திரம் உள்ளிட்ட இடங்களில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். இதேபோல் ஹோசூரில் இடி மின்னல் மற்றும் பலத்த சூறாவளி காற்றுடன் ஆலங்கட்டி மழை பெய்தது. நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் தொட்டபெட்டா, கோட்டப்பமந்து ஆகிய சாலைகளில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகளை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. தொடர் மழையில் அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபாதைகள் சேரும் சகதியுமாக மாறியுள்ளதால் அங்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் பலர் வழுக்கி விழுந்து இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். மும்பை சென்றுள்ள G20 நாடுகளின் பிரதிநிதிகள் இந்திய நுழைவாயில் பகுதியில் நடைபெற்ற வண்ணமிகு லேசர் ஒளிக்காட்சியை கண்டு ரசித்தனர். லேசர் ஒளிக்காட்சியை கண்டுகளித்த G20 பிரதிநிதிகள் பின்னர் நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். கதகளி உள்ளிட்ட பல கலைஞர்களின் நடனத்தை கண்டு ரசித்த அவர்களுடன் உடன் சேர்ந்து நடனமாடி மகிழ்ந்தனர். மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவரும் பாஜக எம்பியுமான பிரிஜ் பூஷன் சரண் சிங்கிற்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டு கூறி டெல்லியில் மல்யுத்த வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஜந்தர் மந்தர் பகுதியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள் வரும் 28ஆம் தேதி நாடாளுமன்றம் முன்பு அமைதியான முறையில் கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தனர். இதனிடையே மல்யுத்த வீரர் வீராங்கனைகளை தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக போராடும் நிலைக்கு தள்ளிவிட்டோம் என்று மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் சத்தர்பூர் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கிருஷ்ணன் கோவில் பக்தர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. ராஜஸ்தானைச் சேர்ந்த கைவினை கலைஞர்களை கொண்டு கோவிலின் உட்புற அமைப்புகள் மிக அழகாக அமைக்கப்பட்டுள்ளன. இதை காண அக்கோவிலுக்கு செல்லும் ஏராளமான பக்தர்கள் பக்தி பாடல்கள் பாடி கிருஷ்ணனை வழிபட்டனர். இதனிடையே பிரபல நடிகை கங்கனா ரணாவத் உத்தரகண்ட் மாநிலம் ஹரித்வாரில் உள்ள காளி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். கர்நாடக மாநில தலைநகர் பெங்களூருவில் பெய்த கனமழையால் சாலையில் வெள்ளம் போல் மழைநீர் தேங்கியது. இதில் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். தேங்கிய மழைநீரை அகற்ற மாநகராட்சி நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் கடும் புகைமூட்டம் ஏற்பட்டதால் நோயாளிகள் உடனடியாக அப்புறப்படுத்தப்பட்டனர். தகவலறிந்த தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து பாதுகாப்பு கவசங்களை அணிந்து தீயை கட்டுப்படுத்தினர். இதேபோல் மதுராவில் உள்ள ஒரு கடையில் தீப்பிடித்து புகைமூட்டம் காணப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. டார்ஜிலிங்கில் உள்ள உயிரியல் பூங்காவில் அரிய வகை பனிச்சிறுத்தை 5 குட்டிகளை ஈன்றுள்ளது. அவை பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளன. இதன் மூலம் அந்த உயிரியல் பூங்காவில் உள்ள பனி சிறுத்தைகளின் எண்ணிக்கை 14ஆக உயர்ந்துள்ளது. UPSC civil service தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த தேர்வில் மொத்தம் 933 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஆண்கள் 613 பேரும் 320 பெண்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். முதல் 4 இடங்களை பிடித்து பெண்கள் சாதனை படைத்துள்ளனர். இஷிதா கிஷோர் முதலிடத்தையும், கரிமா லோஹியா இரண்டாம் இடத்தையும், உமா ஹாரதி மூன்றாம் இடத்தையும், ஸ்மிருதி மிஸ்ரா நான்காம் இடத்தையும் பிடித்துள்ளனர். 180 பேர் IAS பணியிடங்களுக்கும், IPS பணியிடங்களுக்கு 200 பேரும், IFS பணியிடங்களுக்கு 38 பேரும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். தெலங்கானா, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் UPSC தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தெலங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தேசிய அளவில் 3வது இடமும் தெலங்கானா மாநில அளவில் முதலிடமும் பிடித்த மாணவி உமா ஹாரத்திற்கும், தமிழ்நாடு அளவில் முதலிடம், தேசிய அளவில் 107வது இடமும் பிடித்த மாணவி ஜிஜிக்கும் வாழ்த்துக்களை கூறியுள்ளார். வெற்றி கிடைக்காதவர்கள் மனம் தளராமல் கடின முயற்சியுடன் பயின்று வெற்றி இலக்கை அடைய வாழ்த்துவதாகவும் தமிழிசை தெரிவித்துள்ளார். ஆம் ஆத்மி கட்சித் தலைவரும் டெல்லி முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் மும்பை சென்றுள்ளார். அவர் தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவாரை நாளையும், உத்தவ் பாலாசாஹேப் சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரே ஆகியோரை இன்றும் சந்திக்க உள்ளதாக கூறப்படுகிறது. டெல்லி மாநில அரசின் நிர்வாக அதிகாரத்தை பறிக்கும் வகையில் மத்திய அரசு பிறப்பித்துள்ள அவசர சட்டத்திற்கு எதிராக ஆதரவு திரட்டி வரும் அரவிந்த் கெஜ்ரிவால் மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் உள்ளிட்டோரை சந்தித்து பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிட்னி சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு விமானங்கள் மூலம் வானில் எழுதி வரவேற்பு அளிக்கப்பட்டது. 3 நாள் அரசுமுறை பயணமாக ஆஸ்திரேலியா சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி இந்திய வம்சாவளியினர் பங்கேற்ற சிறப்பு கலாச்சார நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக ஆஸ்திரேலிய பிரதமருடன் சிட்னி சென்றார். அப்போது சிட்னியில் விமானங்கள் மூலம் welcome Modi என்று வானில் எழுதப்பட்டு பிரதமர் மோடிக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரதமர் மோடி அடுத்த மாதம் 22ஆம் தேதி அமெரிக்கா செல்ல உள்ளார். இதையொட்டி வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய வெள்ளை மாளிகை அதிகாரி கரீன் ஜீன், பிரதமர் மோடியின் வருகை இந்திய அமெரிக்க நாடுகளிடையே நட்புணர்வை மேலும் அதிகரிக்கும் என்று கூறினார். இரு நாடுகளின் ஆழமான பரஸ்பர ஒத்துழைப்பை அதிகரிக்கும் வாய்ப்பாக பிரதமர் மோடியின் பயணம் அமையும் என்றும் வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பாக கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் விசாரணைக்காக மீண்டும் ஆஜரானார். இஸ்லாமாபாத்தில் உள்ள ஊழல் விசாரணை அமைப்பு அலுவலகத்தில் மனைவியுடன் காரில் சென்ற இம்ரான்கானை காண ஏராளமான ஆதரவாளர்கள் அங்கு திரண்டனர். இதையொட்டி அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
ஸ்பெயின் நாட்டில் பெய்த கனமழையால் பல பகுதிகளை மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் தவித்தவர்களை மீட்புப் படையினர் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைத்தனர். மழை வெள்ளத்தில் மூழ்கிய கார் உள்ளிட்ட வாகனங்களை மீட்கும் நடவடிக்கையில் மீட்புப் படையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். IPL T20 cricket தொடரின் இறுதிப் போட்டிக்கு தோனி தலைமையிலான சென்னை அணி முன்னேறியுள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற முதலாவது குவாலிஃபயர் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த சென்னை அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 172 ரன்கள் எடுத்தது. அடுத்து ஆடிய குஜராத் அணி 20 ஓவர்களில் 157 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் 15 ரன்கள் வித்தியாசத்தில் வென்ற சென்னை அணி 10வது முறையாக IPL இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது. IPL தொடரின் இறுதிப் போட்டிக்கு சென்னை அணி முன்னேறியதை அடுத்து சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் ரசிகர்களின் ஆரவாரத்திற்கு மத்தியில் வான வேடிக்கைகள் வெடிக்கப்பட்டன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சிங்கப்பூர் சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு. முதலீட்டாளர்களுடன் சந்திப்பு. பல நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ள திட்டம். தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் 42வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிப்பு. அவரது சிலைக்கு அரசியல் தலைவர்கள், பல்வேறு அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை. ஜூன் மாதம் திட்டமிட்டபடி பள்ளிகள் திறக்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவிப்பு. கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் தனியார் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை. சென்னையில் 14வது மாடியில் இருந்து கீழே குதித்து 10ஆம் வகுப்பு மாணவர் தற்கொலை. குடியிருப்பில் வசிப்பவர்கள் அதிர்ச்சி. போலீசார் தீவிர விசாரணை. நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் சாலைகளில் மண் சரிவு. அரசு தாவரவியல் பூங்கா சேரும் சகதியுமாக சுற்றுலா பயணிகள் பாதிப்பு. இம்மாதம் 28ஆம் தேதி நாடாளுமன்றம் முன்பு அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம். டெல்லியில் ஒரு மாதமாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மல்யுத்த வீரர்கள், வீராங்கனைகள் அறிவிப்பு. பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த மாதம் அமெரிக்கா பயணம். இரு நாடுகளிடையே நட்புணர்வை மேலும் அதிகரிக்கும் என்று வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கருத்து. ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பாக பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானிடம் மீண்டும் விசாரணை. இஸ்லாமாபாத்தில் உள்ள ஊழல் விசாரணை அலுவலகத்தில் தனது மனைவியுடன் ஆஜர். IPL cricket இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது சென்னை அணி. சேப்பாக்கம் மைதானத்தில் வான வேடிக்கைகளுடன் ரசிகர்கள் உற்சாக கொண்டாட்டம். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.